அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு வருகின்ற ஏழாம் தேதி சந்திர கிரகணம் நடைபெற இருப்பதால் ஏழாம் தேதி அன்று என்னெல்லாம் செய்ய வேண்டும், என்னெல்லாம் செய்யக்கூடாது. பொதுவாகவே கிரகணம் நடைபெறும் நேரம் என்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படும். அந்த வேளையில் இறைவனின் பலமும் குறையும் என்று சொல்வது யதார்த்தமான உண்மை. எனவே கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் சில விஷயங்களை கடைபிடிப்பதால் நம்மளுடைய வாழ்வில் உறுதியாகவே பல மாற்றம் ஏற்படும். இது ஆன்மீகமா அறிவியலா என்று கேட்டால் ஆன்மீகத்தின்படி முழுமையாக செயல்படும் போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றம் நிச்சயமாக கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் உள்ளிட்டவை விலகி சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த ஆண்டில் வரக்கூடிய இரண்டாவது சந்திர கிரகணம் ஏழாம் தேதியும் அதை தொடர்ந்து இருபத்தி ஒன்றாம் தேதி சூரிய கிரகணமும் நடைபெற இருக்கிறது. இந்த சந்திர கிரகணமானது செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தி ஆறு மணிக்கு துவங்கி நள்ளிரவு ஒன்று ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு முடிகிறது. இந்த கிரகணம் இரவு நேரம் என்பதால் பெரிய அளவில் எதுவும் சிரமம் இல்லை. இருந்தாலும் இரவு நேர பணிகளை மேற்கொள்கிறவர்கள் சற்று கவனத்துடன் எதிர்கொள்வது நல்லது. இந்த கிரகணம் இந்தியாவில் பார்க்க முடியுமா என்றால் நிச்சயமாக இந்தியாவில் பார்க்க முடியும். ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா உள்ளிட்ட பல நாடுகளிலும் இந்த கிரகணத்தை பார்க்க முடியும். இதுவரை இல்லாத அளவிற்கு இந்த கிரகணத்திற்கு சற்று கூடுதல் சிறப்பு உண்டு. ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் லாபத்தில் இருக்கும் போது முழு சந்திர கிரகணம் நடைபெறுகிறது. இது கூடுதலாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே சந்திர கிரகணத்தின் போது சற்று கவனத்துடன் இருந்தால் பல தோஷங்களை நீக்கி பல்வேறு வகையான நன்மையை நிச்சயமாக சந்திக்க முடியும் சிம்மராசிக்காரர்கள். பொதுவாக சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் என்றால் என்னவென்று பார்க்கும்போது சூரியன், பூமி, சந்திரன் ஆகியவை ஒரே நேர்கோட்டில் வரும்போது கிரகணங்கள் ஏற்படுகின்றன. இந்த கிரகணத்தில் சூரிய கிரகணம் என்பது சூரியன், சந்திரன், பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சந்திரனின் நிழல் பூமியின் மீது படுவது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சூரிய கிரகணம் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி செப்டம்பர் மாதத்தில் நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்பதாக சந்திர கிரகணம் வருகின்ற ஏழாம் தேதி நடைபெறுகிறது. இந்த சந்திர கிரகணம் என்பது சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய வேளையில் பூமியின் நிழல் சந்திரனின் மீது விழுவது சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. சந்திரனின் மேல்பரப்பில் ஒளி பிரதிபலிக்கக்கூடிய தன்மையை மங்க செய்யும் அல்லது அதை கருமையாக மாற்றும் அல்லது வேறு நிறங்களில் மாற்றக்கூடிய அமைப்பு இந்த சந்திர கிரகணத்தின் அம் காரணத்தினால் ஏற்படுகிறது. இந்த சந்திர கிரகணம் என்பது முழுமையாக சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சந்திரனின் மீது பூமியின் நிழல் விழுவதால் சந்திரனினுடைய பிரகாசிக்கும் தன்மை மங்கலாகிறது. முழுமையாக மங்கலாகும் தன்மை என்பது சந்திர கிரகணம், முழு சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. அதே சமயம் சந்திரனை பகுதியாகவோ அல்லது குறிப்பிட்ட இடத்திலேயோ கருமையாக்க செய்வது, மங்கலாக தோன்ற செய்வது போன்றவை பகுதி நேர சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது.
இந்த தருணத்தில் ஏற்படுவது. முழு சந்திர கிரகணம் என்பதால் பூமியின் நிழல் முழுமையாக சந்திரனை மறைக்கப் போகிறது. எனவே சந்திரனின் ஒளி பிரதிபலிக்கும் தன்மை சூரியனிடமிருந்து கிடைக்காமல் முழுமையாக பூமி மறைக்கப் போவதால் ஒளிச்சிதறல் ஏற்பட்டு இரத்த நிறத்தில் சிகப்பு நிறத்தில் சந்திரன் தோன்ற போகிறார். இந்த சந்திரன் சிவப்பு நிறத்தில் தோன்றக்கூடிய இந்த அரிய நிகழ்வை நாம் பார்க்கலாமா என்றால் நிச்சயமாக பார்க்கலாம். வெறுங்கண்களால் கூட பார்க்கலாம். அது மட்டுமல்லாது உபகரணங்களையும் நிச்சயமாக பயன்படுத்தி பார்க்கலாம். அதனால் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் உள்ளிட்டவர்கள் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. ஏனென்றால் தேவையற்ற கதிர்வீச்சுகளால் சில சிரமங்கள் வரலாம். எனவே விழிப்புணர்வுடன் இந்த கிரகணத்தை பார்க்குவதும் உங்களுடைய வாழ்வில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாது இந்த கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்றால், சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய இந்த நேரத்தில் சந்திரன் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் சப்தமஸ்தானமாகிய ஏழில் அமர்ந்து ஜென்மராசியை வலுவாக பார்க்கிறார். அவர் ராகுவுடனும் இணைந்திருக்கிறார். ராகு மற்றும் சந்திரன் இணைந்து சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை வலுவாக சம வலுப்படுத்துகின்றன. இந்த வேளையில் மிகவும் வலுவாக ஜென்ம ராசியில் ராசியின் நாதர் சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் மோட்சக்காரகரான கேது மற்றும் புதன் இணைந்திருக்கிறார். மூன்று கிரகநிலைகள் ஜென்மராசியை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தும். சூரியன், புதன் மற்றும் கேது ஆகியவை ஜென்மராசியில் வீற்றிருக்கின்றன. இந்த கிரகநிலைகளின் அமைப்பை காட்டிலும் லாபத்தில் தனது சொந்த நட்சத்திரத்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க குரு பகவான். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் அஷ்டமத்தில் சனி வக்ரகதியில் வலம் வருகிறார். குருவிற்கு நேர் எதிராக சனி இருந்தாலும் சனி வக்ரகதியில் திரும்பியிருப்பது நல்ல மாற்றத்தை நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் பெற்றுத்தரும் என்பதில் சந்தேகமே இல்லை. மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் தனஸ்தானமாகிய ரெண்டில் வலுவாக வீற்றிருக்கிறார். தனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் உள்ளிட்ட பல காரியங்கள் மிகவும் சிறப்பாக இந்த வேளையில் கைகூடும். மேலும் சுக்கிரன் மிகவும் வலுவாக விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் வலம் வருகிறாருங்க. இப்படி நவ கிரக நிலைகள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல அதிரடியான மாற்றத்தை நிச்சயம் நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகளும் உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன. பொதுவாக இந்த சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கும்போது நிச்சயமாக கிரகணம் நடைபெறக்கூடிய நேரத்தில் உணவு சமைத்தல், உணவு உண்ணுதல் போன்றவற்றை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் கூர்மையான ஆயுதங்களையோ அல்லது நுட்பமான வேலைகளோ செய்தல நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். இரவு நேரம் என்பதால் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. இருந்தாலும் இரவு நேர பணிகளில் இருப்பவர்கள் சந்திர கிரகணத்தின் தன்மைக்கு ஏற்றவாறு சற்று கூடுதல் விழிப்புணர்வுடன் செயல்படுவது நல்லதாக இருக்கும். நிச்சயமாக உணவை சமைத்தலை தவிர்க்க வேண்டும். காய்கறிகள் வெட்டுதல் போன்றவற்றையும் தவிர்ப்பது நல்லதாக அமையும். நீங்கள் உணவு உண்ணுதல் போன்றவற்றிலும் கூடுதல் கவனத்துடன் இருந்தால் பல நல்ல மாற்றம் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். அதே போன்று இந்த வேளையில் அதிக கவனத்துடன் இருங்க. இந்த நேரத்தில் தண்ணீர் அருந்துவதையும் தவிர்ப்பது நல்லது. தண்ணீர் குடிப்பதை தவிர்ப்பது சில விஷயங்களை பாதிப்பு ஏற்படாமல் தவிர்ப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். வெளியில் சுற்றுவது, பயணங்களை மேற்கொள்வதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். கர்ப்பிணிகள் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது உறுதியாக நல்ல மாற்றத்தை நிச்சயமாக சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் பெற்றுத்தரும். அது மட்டுமல்லாது மங்களகரமான சுபகாரியங்களை மேற்கொள்வதை நிச்சயமாக தவிர்த்திடுங்க. நீங்கள் எதிர்பார்த்தபடி அந்த மங்களகரமான காரியம் வெற்றிகரமாக அமையாமல் போவதற்கான சூழல் உருவாகலாம். எனவே மங்களகரமான காரியங்கள் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருங்க. இந்த தருணத்தில் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஆலயங்கள் நிச்சயமாக போட்டிருக்கும். இரவு நேரம் என்பதால் ஓய்வெடுக்கலாம் அல்லது இறைவனை நோக்கி மன்றாடலாம். இறைவனிடம் பிரார்த்தனை செய்வது நல்ல பலனை பெற்றுத்தரும். உங்களது ஆன்மீக சக்தியை நிச்சயமாக அதிகரிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கும். வீட்டிலேயே இருப்பது, தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது ஒரு சிறந்ததாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த கிரகணம் முடிந்ததற்கு பிறகு குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்வது மிக அற்புதமான பலன்களை கொடுப்பதோடு மட்டுமல்லாது கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் தங்களுடைய வாழ்வில் இருந்து உறுதியாகவே விளக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிம்ம ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளும் போது அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வேளையில் கதிர்வீச்சின் காரணமாக மனபலம் குறையலாம், உடல் பலம் குறையலாம். எனவே கிரகணத்தை சற்று விழிப்புணர்வுடன் எதிர்கொண்டால் பல சிரமங்கள் நிச்சயமாக தவிர்க்கப்படும். அது மட்டுமல்லாது இந்த கிரகணத்தை பார்த்து மகிழலாமா என்றால் நிச்சயமாக பார்த்து மகிழலாம். உயரமான இடங்களில் இருந்து, வெளிச்சம் அதிகமாக இல்லாத இடங்களில் இருந்து பார்க்கலாம். வானம் தெளிவாக இருந்தால் சிவப்பு நிறத்தில் முழு சந்திரனை பார்த்து மகிழக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாக கிடைக்கிறது. சரியாக சிம்ம ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சந்திர கிரகணம் நிறைவடைந்ததற்கு பிறகு சிறப்பான மாற்றம் அடுத்தடுத்து உங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் சிம்ம ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும்.